இருகுழை கோமளம் தாள் புஷ்பராகம் இரண்டு கண்ணும் குருமணி நிலம் கைகள் கோமேதகம் நகம் கூர் வைரம் திருநகை முத்து கனிவாய் பவளம் சிறந்தவல்லி மரகத நாமம் திருமேனியும் பச்சை மாணிக்கமே. ராசி தமிழர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கள்ளக்குறிச்சி ஏழுமலை. கடன் இது வந்து அற்புதமான விஷயம் அப்படின்னு சொல்றக்கூடிய அமைப்பு இல்லை. அதாவது வெண்தழல் மெழுகை போலும் விடன்கொண்ட மீனை போலும் பந்தல் வாய் தேரை போலும் பாம்பின் வாய் பற்றிய தேரை போலும் சொல்லுவாங்க. அப்ப பாம்புல ஒரு தேரை மாட்டி வாயில மாட்டிச்சுன்னா எப்படி கத்தும், அது போல அந்த கடன் பிரச்சனை மனசை அலைகழிக்க வைக்கும், நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை கொடுத்துரும். அப்போ கடன் இல்லாத வாழ்க்கை வாழ பழகிக்கணும். அதுக்கு எல்லாருக்கும் கடன் இல்லாத வாழ்க்கை வாழணும்னு சொல்லி இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஏன் அதை சொல்றேன் அப்படின்னா, ஒரு ஜாதகத்துல ஒரு வாழ்க்கை அப்படின்னா எல்லாமே இருக்கும். சுகம் இருக்கும், துக்கம் இருக்கும், நல்லது இருக்கும், கெட்டது இருக்கும். அதே போல நம்ம ரா நம்ம ஜாதகத்துல பன்னெண்டு ராசி கட்டத்துல உங்க லக்னத்துக்கு ஆறாம் இடம் என்பதுதான் கடனை பத்தி சொல்லக்கூடிய இடம். அந்த ஆறாம் இடம் என்பது கடன். இந்த கடன் ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய கடன் சார்ந்துக்குண்டான கிரகம் பலமாக கூடாது. அப்படி பலமா இருந்துச்சுன்னா கடன் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். ஆறாம் இடத்துலதான் கடன், நோய், வம்பு, வழக்கு, பிரச்சனைகள் எல்லாமே சொல்லக்கூடிய இடமா ஆறாம் இடத்தை நம்முடைய சோதர சாஸ்திரம் சொல்லுது. அப்போ ஒரு ஜாதகத்துல ஒரு இந்த உலகத்துல யார் கடன் வாங்குறாங்க, கடன் வாங்கினா யாரு அடைக்கிறாங்க, கடன் வாங்கி வீணா போறது, சொத்துக்களை வித்தும் பத்தாம அசிங்கப்படக்கூடிய அமைப்பை யாருக்கு கொடுக்குது அப்படின்னா, ஆறாம் இடம் பலம் பெற்றவர்களும் சனியும் செவ்வாயும் பலம் பெற்றவர்களும். ஒரு ஜாதகத்துல சனி செவ்வாய் பலமா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கடன் இருந்துகிட்டே இருக்கும். எந்த ஜாதகத்தெல்லாம் சனியும் செவ்வாயும் சேர்ந்திருக்குதோ அவங்க வாழ்க்கையில் அதல பாதாளத்துக்கே போய் அப்புறம் படிப்படியா முன்னுக்கு வருவாங்க. எந்த ஜாதகத்தெல்லாம் செவ்வாயும் சனியும் ஒரு இடத்த பார்க்கும், ஏழாம் பார்வையா ஒரு இடத்த பார்க்கும், செவ்வாயும் சனியும் பார்க்கிற இடம் சுத்தமாக மைனஸ் ஆயிடும். உதாரணமா ரிஷபலக்கணம் மூணுல செவ்வாய் சனி இருக்குன்னு வச்சுங்க, நேரா பார்க்குற இடம் ரிஷபலக்கணத்துக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கும். இந்த அமைப்பு தந்தையை பாதிக்கும். இது தந்தை ஸ்தானத்துக்கு மட்டும் இல்ல, தந்தை ஒரு குடும்பத்துல இறந்து போட்டாருன்னா பொருளாதார சிக்கலை கொடுக்கும். அதனால கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை கொடுத்துரும். இது இருக்க லக்னம் பலம் பெற்றிருந்தால் மட்டுமே கடன்ல இருந்து வெளியே வரலாம். அப்ப கடன் என்பது என்ன அப்படின்னா ஆறாம் இடம். ஆறாம் இடம் என்பது சின்ன கடன், ஒரு பத்தாயிரம் வாங்குறீங்க, அதை அடைச்சு விடலாம். அந்த ஆறாம் அதிபதி தசா புத்தி காலங்கள்ல உங்களுக்கு கடன் வாங்குவீங்க, கடனை கட்டிடுவீங்க, வாரம் வாரம் கட்டுறது, மாதம் கட்டி முடிச்சிடுவீங்க. ஆனா எட்டாம் இடத்து அதிபதி தசா புத்தி காலங்கள் உங்க ஜாதகத்துல வந்துருச்சுன்னா நீங்க கடனே வாங்குற நினைச்சாலும் கூட கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை கொடுத்துரும்.
இப்படிப்பட்ட எட்டாம் அதிபதி தசாபுத்தி காலங்கள் தான் நீண்ட கால கடன். அது பேர் என்ன? நீண்ட கால கடனை. தவணை முறை கடன் கட்டுறாங்க பாருங்க, பத்து வருஷம் இருபது வருஷம் கட்டுற இடம்னா அந்த ஜாதகத்துல எட்டாம் இடம் வலுத்து போயிருந்துச்சுன்னா கண்டிப்பா எட்டும் பதினொன்னும் சம்பந்தப்பட்டதுன்னா வாழ்நாள் முழுக்க கடனை கட்டிட்டு இருப்பாங்க. வாரம் வாரம் மாதம் மாதம் தவணை இஎம்ஐ கட்டிக்கிட்டு தான் இருப்பாங்க. அதுக்கு ஆறாம் அதிபதி பதினொன்றாம் அதிபதி லக்னாதிபதி சம்பந்தப்பட்டதுன்னா எப்பொழுதும் ஒரு கடன் இருந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்ப அந்த ஆறாம் இடத்து அதிபதி யார் அப்படின்னு பார்க்கணும். அந்த ஆறாம் இடத்து அதிபதி எந்த கிரகம்னு பார்த்து அதுக்கு உண்டான பிரீத்தி செஞ்சோம்னா கடன்ல நிவர்த்தி பண்ணிக்கலாம். அப்படி இருந்தாலும் ஆறாம் இடத்து அதிபதி பலமாச்சுன்னா கடன் இருந்துகிட்டே இருக்கும், நோய் இருந்துகிட்டே இருக்கும், வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ்ன்னு போயிட்டே தான் இருக்கும். ஆறாம் இடத்து அதிபதி வலுவா போச்சுன்னா உங்களுக்கு கடன் இருந்துகிட்டே இருக்கும். எட்டாம் இடத்தோட சம்பந்தப்பட்டா கடனை கட்டிக்கிட்டே இருப்பாங்க, வந்துகிட்டே இருக்கும். ஒரு கடன் அடைச்சா ஒரு கடன் வந்துட்டு இருக்கும். ஆறாம் அதிபதி ஐந்தாம் இடத்தோட சம்பந்தப்பட்டதுன்னா பூர்வீக சொத்து சுத்தமா அவுட்டு. எட்டாம் அதிபதியும் ஆறாம் அதிபதியும் சம்பந்தப்பட்டாலும் பூர்வீக சொத்து க்ளோஸ், சுத்தமா இருக்காது. எட்டாம் அதிபதி ஐந்தாம் இடத்துக்கு போயிட்டு உட்கார்ந்ததுன்னா பூர்வீக சொத்தை வித்தும் கடனுக்கு பத்தாது. ஆறாம் அதிபதி ஐந்தாம் இடத்தோட சம்பந்தப்பட்டதுன்னா அந்த தசாபுத்தி நடைமுறையில வந்துச்சுன்னா கடனுக்காக சொத்தை வித்துட்டு மைனஸ் பண்ணி சுத்தமா கையில ஒண்ணுமே இல்லாத அதன் பிறகு ஒண்ணு ஒண்ணா படிப்படியா முன்னேறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. பன்னெண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த அதிபதியும் ஆறாம் இடத்தோட சம்பந்தப்படும் போது கடனுக்காக சொத்தை வித்துட்டு திரும்பவும் கடன் அடையாது, திரும்பவும் வந்து வேலைக்கு போய் கடன் அடைக்க சூழ்நிலை கொடுத்துரும். அப்ப கடன் என்பது மனிதனை போட்டு சின்ன பண்ணாகக்கூடிய ஒரு அமைப்பு காட்டும். அப்ப ஆறாம் இடம் அப்படின்னு பார்க்கும்போது இதுக்கு காரக கிரகம் சனி. அப்ப இந்த சனி ஒரு ஜாதகத்துல வலுத்து போனா நீண்ட ஆயுள் தரும். நித்திய கண்டம் பூர்ண ஆயுசுன்னு சொல்லுவாங்க. ஆனா எனக்கு நீண்ட ஆயுள் இருக்கும், ஆனா கடன் இருந்துகிட்டே இருக்கும். அப்ப ஒரு ஜாதகத்துல லக்னாதிபதி வலுத்து ஆறாம் இடம் பலம் குறைஞ்சதுன்னா கடன் இல்லாத வாழ்க்கை வாழ முடியும். அதுக்கு ரெண்டாம் அதிபதி வலுவா இருந்துச்சுனாலும் பணம் வந்துகிட்டே இருக்கும். அப்போ ரெண்டாம் அதிபதி லக்னாதிபதி பலம் ஆகி ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி பலம் குறைஞ்சி இருந்ததுன்னா கண்டிப்பா கடன் அடையக்கூடிய அமைப்பு கொடுக்கும். இல்லைன்னா கடன் இருந்துகிட்டே இருக்கும். என்ன பண்ணுங்க, லக்னாதிபதி ஆறாம் இடத்துக்கு போனாலும் எட்டாம் இடத்துக்கு போனாலும் பன்னெண்டாம் இடத்துக்கு போனாலும் அந்த கடன் அவனை அசிங்கப்படுத்தும், சமூகத்துல ஒரு கேவலமான ஒரு நிலையை கொண்டு தள்ளிடும். அப்ப உங்க ஜாதகத்துல ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி லக்னத்தோடு சம்பந்தப்படுதா அந்த தசாபுத்தி வருதான்னு பார்த்தோம்னா கண்டிப்பா அந்த கடனை கட்ட முடியுமா, அசிங்கப்படாம இருக்க முடியுமான்னு பார்க்க முடியும். இது ஒரு அமைப்பு இருக்கு. சரி சார், இந்த கடன் ஏன் வருது அப்படின்னா நம்ம விரலுக்கு ஏத்த வீக்கன்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த நமக்கு எவ்வளவு இந்த கடன் வாங்கணுமோ அடைக்க முடியுமா அப்படின்னு நினைச்சு இந்த கடன் வாங்கணும். நம்ம கடன் வாங்க நமக்கு இருக்கிற சக்தியை விட அதிகமா கடன் வாங்கிட்டு அவதிப்படுறதை விட நமக்கு இவ்வளவுதான் வாங்க முடியும், இவ்வளவுதான் மாச வருமானம் அப்படின்னு நினைச்சு ஒரு கால்குலேஷன் பண்ணி நீங்க வாழ்ந்தீங்கன்னா கண்டிப்பா கடன் விடுபடலாம். இது இருக்க உங்களுக்கு கடன் அடையிறதுக்கு சில பரிகாரங்கள் சொல்றேன். ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய உங்க ஜாதகத்துல சில பன்னெண்டு லக்னம் இருக்கும், பன்னெண்டு லக்னத்துக்கு ஒரு ரெண்டாம் அதிபதி ஒரு கிரகம் இருக்கும். அந்த அதிபதி யாரு பார்த்துட்டு அந்த அதிபதியுடைய தேவதைகளை வழிபடுறதால உங்களுக்கு பணம் வந்துகிட்டே இருக்கும். அப்ப உதாரணமா ஒரு கன்னி லக்னம்னு வச்சுங்களேன். கன்னி லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி யாரு? சுக்கிரன். இப்ப சுக்கிரன்றது அதிதேவதை வந்து பாத்தீங்கன்னா மகாலட்சுமி. அப்ப வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி வழிபாடு பண்ணலாம். திருவரங்கம் என்று சொல்லக்கூடிய பெருமாள் கஷேத்திரத்துக்கு போயிட்டு வழிபாடு பண்ணலாம். வெள்ளிக்கிழமையில வந்து ஸ்ரீரங்கம் போயிட்டு பெருமாளையும் மகாலட்சுமி தரிசனம் செஞ்சுட்டு வரலாம். இப்படி பண்ணும்போது உங்களுக்கு பொருளாதாரம் நல்லா வளர்ச்சி அடையும். அதே போல கடன் அடையிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பொதுவாக கடன் அடையக்கூடிய நேரம் அப்படின்னு பார்க்கும்போது குரு பாக்குற லக்னமா, இப்போ ஒரு பத்தாயிரம் ஒருத்தருக்கு கடன் வாங்குறீங்க, ஒரு பத்து வருஷமா நீங்க கடன் கொடுக்க முடியல, வட்டி தான் கொடுத்து வரீங்க. அதுக்கு நீங்க என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னா பத்தாயிரத்துல ஒரு ஆயிரம் ரூபாய் நீங்க அந்த நபருக்கு தர போறீங்க அப்படின்னா நீங்க தரக்கூடிய நேரம் குரு பாக்குற லக்னமா இருக்கணும், அல்லது குரு லக்னத்துல இருக்கணும், அல்லது லக்னத்துக்கு பதினொன்றாம் இடத்துல குரு இருக்கும்போது அந்த மாதிரி டைம்ல நீங்க ரெண்டு மணி நேரம் அந்த மாதிரி இருக்கும். ஒரு லக்னம்ன்றது ரெண்டு மணி நேரம். அந்த மாதிரி லக்னத்துக்கு குரு இருந்தாலும், லக்னத்தை குரு பார்த்தாலும், லக்னத்துக்கு குரு பதினொன்றாம் இடத்துல இருந்தாலும், அப்படிப்பட்ட காலகட்டத்துல நீங்க அந்த பணத்தை ஒரு கொடுக்கக்கூடிய பணத்துல ஒரு தொகையை, ஒரு சிறு தொகையை நீங்க அந்த கடன்காரனுக்கு கொடுத்துட்டாலும் அந்த கடன் சீக்கிரமா அடைஞ்சிடும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் ஒண்ணு, மாசத்துல ஒரு ரெண்டு நாள் வரும் அனுச நட்சத்திரம், அஸ்வினி நட்சத்திரம், இந்த ரெண்டு நட்சத்திரங்கள் வரும். அந்த நட்சத்திரங்கள் இருக்கக்கூடிய நாட்கள்ல, அதாவது அனுச நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள் நாள், அனுச நட்சத்திரம் வரக்கூடிய நாள், இந்த ரெண்டு நாள் மாசத்துல ஒரு நட்சத்திரம்ன்றது ஒரு நாளைக்கு ஒரு முறை தான் வரும் ஒரு மாசத்துல. அப்படி பார்க்கும்போது அஸ்வினி நட்சத்திரம் வரக்கூடிய நாளும் அனுச நட்சத்திரம் வரக்கூடிய நாளும் இந்த ரெண்டு நாள் தேர்ந்தெடுத்துட்டு மேஷ லக்னமோ அல்லது விருச்சிக லக்னமோ ஓடணும். அப்ப அஸ்வினி நட்சத்திரம் இருக்கணும், மேஷ லக்னம் அல்லது விருச்சிக லக்னம் நடப்பு இருக்கணும். அந்த ரெண்டு மணி நேரத்துல நீங்க கடன் கட்டினாலும் அந்த கடன் விரைவில் அடையும். இது கடன் அடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு. கடன் அடைக்கிறது ஒண்ணு இருந்துச்சுன்னா நீங்க வருமானத்தை பெருக்கணும். அதுக்கு உண்டான வழிபாடுன்னு பார்க்கும்போது உங்க குலதெய்வ வழிபாடு அழகா பண்ணலாம் நீங்க. இது ஒரு விஷயம் இருக்கு. அடுத்து கடன் அடையிறதுக்கு திருச்சேறை அப்படின்னு சொல்லி ஒரு திருத்தலம் இருக்குது. திருச்சேறை சென்று வழிபாடு பண்ணாலும் உங்களுக்கு கடன் அடையும். அதே போல திருச்செந்தூரோ அல்லது திருக்கழுக்குன்றமோ அதுக்கடுத்து சுவாமி மலையோ, இப்படி முருகருடைய கஷேத்திரங்களை சென்று அந்த சஷ்டி அன்னைக்கோ அல்லது செவ்வாய்க்கிழமையிலேயோ போயிட்டு நீங்க வந்து போயிட்டு வழிபாடு பண்ணாலும் கடன் அடையிறதுக்கு உண்டான அமைப்பு வழியை காட்டுவார் அந்த பகவான். அதே போல செவ்வாய்க்கிழமையில சஷ்டி அன்னைக்கு முருகருக்கு விரதம் இருந்தாலும் கண்டிப்பாக கடன் அடையும் அப்படின்னு சொல்லலாம். எது எப்படி போனாலும் கடன் வாங்குவதை குறைப்பதே சிறப்பு. கடன் வாங்கினா உடனே அதுக்கு உண்டான அமைப்பு, அதுக்கு சம்பாத்தியம் பண்ணி கட்டக்கூடிய அமைப்பும் கொடுக்கணும். அப்ப ஆறாம் இடம் என்பது கடன், அதை அடைப்பது என்பது நம்முடைய லக்னம் என்று சொல்லக்கூடிய லக்னாதிபதியும் இரண்டாம் அதிபதியும் பலம் பெற்ற ஒரு அமைப்பு தான். எனவே நீங்க கடன் இல்லாம வாழ்க்கை வாழ வேண்டி எல்லாம் வல்ல பரம்பரை படத்தை கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.